வெயிலாகிலும் நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்துவதில்லை.
கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார், அவர் உன் ஆத்துமாவை காப்பார்.
கர்த்தர் உன் போக்கையும் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் காப்பார்.
கர்த்தர், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். இதனால நம்ம பழைய வருட ஆராதனையில சங்கீத பகுதியே பாவத்தை குறித்து நம்ம பார்த்தோம். தன்னுடைய பாவங்களை அறிக்கையிட்டு விட்டு விடுகிற செய்வார், இரக்கம் பெறுவார்கள். ஆகினால அப்படியா இந்த நாளில் கூட இந்த புதிய வருடத்துல அவருடைய ஒத்தாசை நமக்கு ரொம்பவும் முக்கியமாக இருக்கிறது. கொடுத்த புதிய வருடத்தை அவரோடு கூட தொடங்கின நாம யாவரும் எப்படி இருக்கிறோம்? பாக்கியவான்களாக இருக்கிறோம். இந்த நாளில் எத்தனையோ பேர் என்ன செய்கிறாங்க, பல விதமான ஒரு சந்தோஷத்துல ஒரு கொண்டாட்டத்தில் என்ன செய்கிறாங்க, கழித்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனாலும் கூட நாம இயேசுவோடு கூட நாம் என்ன செய்கிறோம், அவருடைய நாமத்தை கொண்டாடி இந்த வருடத்தை நம்ம ஆரம்பித்து இருக்கிறோம். இந்த நாளில் கூட வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் தேவன் தாம் என்ன செய்வார், இந்த புதிய வருடத்துல அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஏன்னா இந்த வருடத்தை அவருக்குள்ளாக நாம் என்ன செஞ்சிருக்கிறோம், தொடங்கியிருக்கிறோம். அவருக்குள்ளாக நம்ம கடந்து போகிறோம். ஏன்னா அவருடைய ஒத்தாசை நமக்கு என்ன செய்யணும், இந்த புதிய வருடத்துல அவருடைய ஒத்தாசை நமக்கு தேவை. நான் உடனே யாபேஸ் உடனே சொன்ன உடனே இந்த சங்கீத அம்மா எடுக்கணும்னு சொன்னேன், எனக்கு என்ன சங்கீதம் எடுக்கிறதுன்னு தெரியல. உடனே பைபிளை எடுத்த உடனே எந்த சங்கீதம் வருதோ அதை சொல்கிறோம் அப்படின்னு. என்ன கர்த்தனை சேர்ந்த 121வது சங்கீதத்தை ஆண்டவர் கொடுத்தபடியால் இந்த நாளிலும் கூட அவருடைய ஒத்தாசை நம்ம ஒவ்வொருவருக்கும் என்ன செய்யணும், இந்த புதிய வருடத்துல அவருடைய ஒத்தாசை தேவை நமக்கு. அவருடைய ஒத்தாசை இல்லாமல், அவருடைய கிருபை இல்லாமல் நம்ம என்ன செய்ய முடியாது, ஒன்றுமே செய்ய முடியாது. இந்த பழைய வருடத்திலும் கூட அவர் ஆரம்பத்திலிருந்து முடிவு வரையில் அவருடைய ஒத்தாசையினால, அவருடைய கிருபையினால தான் நம்மளை என்ன செஞ்சிருக்காரு, வழி நடத்தி வந்திருக்கிறார். நம்ம மனிதனுடைய நம்முடைய இக்கட்டில் மனிதன் ஒத்தாசை செய்வது அது விருதா. ஆண்டவருடைய ஒத்தாசை தான் நமக்கு என்ன செய்யும், கடைசி வரையில் அது நிற்கும். அப்படியாய் தான் இந்த நாளிலும் கூட வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து நமக்கு என்ன செய்யணும், ஒத்தாசை வரணும். மனிதரிடத்திலிருந்து வருகிற ஒத்தாசை நமக்கு எப்படி இருக்கும், அது விருதாவாக இருக்கும். அவங்க ஒத்தாசை பண்ணினா கூட என்ன செய்வாங்க, அடுத்த நிமிஷமே சொல்லிடுவாங்க. இல்லை அடுத்த நிமிஷம் யார்ட்டையாவது போய் என்ன செய்வாங்க, அதை சொல்லி காட்டுவாங்க. ஐயோ அவன் சூழ்நிலையில இருந்தான், இவ்வளோ கஷ்டத்துல இருந்தான், நான் போய் அவனுக்கு என்ன செஞ்சேன், ஒத்தாசை பண்ண, உதவி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்வாங்க, அது தூற்றி திரிவார்கள். ஆனாலும் கூட கர்த்தர் நமக்கு ஒத்தாசை பண்ணினார் என்றால் என்ன செய்ய முடியாது, யார்கிட்டையும் அவர் சொல்ல மாட்டார். அவருடைய ஒத்தாசை நமக்கு வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தரிடத்திலிருந்து தான் நமக்கு என்ன செய்யணும், ஒத்தாசை வர வேண்டும். இந்த புதிய வருடத்துல நம்ம ஒவ்வொருவருக்கும் என்ன செய்யணும், வானத்தையும் பூமியும் படைத்த அந்த கர்த்தரிடத்திலிருந்து ஒத்தாசை வர வேண்டும். அவருடைய ஒத்தாசை வரும்பொழுது பாருங்க, நமக்கு இந்த ஒவ்வொரு வசனமும் நமக்கு என்ன செய்யுது, வாக்குத்தத்த வசனமாக ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். எப்படி
காலை கள்ளப்படுத்த
உன் காலை தள்ளாட விட்டார், உன்னை காக்கிறவர் உறங்கார். நம்முடைய கால்கள் ஒருபொழுதும் என்ன செய்யாது? தள்ளாட விட மாட்டார். ஐயோ நான் என்ன செய்வேன், எனக்கு இந்த சூழ்நிலை ஏற்பட்டுடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு குழப்பமான சூழ்நிலை, நமக்கு ஒரு நெருக்கமான சூழ்நிலையில நம்ம என்ன செய்யணும்னே தெரியாது. நம்முடைய கால்களெல்லாம் அப்படி தள்ளாட, ஐயோ நான் யார்கிட்ட போய் உதவி கேட்பேன், எனக்கு யார் உதவி செய்வா, என்னை யார், எனக்கு யார் என்ன பண்ணுவா அப்படிங்கிறது நம்மளுடைய கால்களெல்லாம் அப்படியே தள்ளாடுற மாதிரி இருக்கும். ஆனாலும் கூட கர்த்தர் நமக்கு ஒத்தாசையா இருக்கும் பொழுது நம்முடைய காலை ஒருபொழுது என்ன செய்ய மாட்டாரு, அவர் தள்ளாடவே விட மாட்டார். தாவீது சொல்றான், கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதனால என்ன செய்ய மாட்டேன், அசைக்கப்படுவதில்லை. ஆனா கர்த்தரை நம்ம முன்பாக வைத்து இந்த வருடத்தை தொடங்கி இருக்கிறோம். அவருடைய ஒத்தாசையோடு கூட நம்முடைய இந்த வருடத்தை நம்ம தொடங்கி இருக்கிறோம். அதனால கர்த்தர் என்ன செய்வார், நம்மளை காலை தள்ளாட விட்டாதபடி நம்மளை என்ன செய்றாரு, பாதுகாக்கிற தேவனாய் இருக்கிறார். அதனால் இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் என்ன செய்வதில்லை, தூங்குவதும் இல்லை, உறங்குவதும் இல்லை. அவர் உறங்குவதும் தூங்காத தேவனாய் இருக்கிறார். நம்ம என்ன செய்யறோம், இந்த நாளில் கூட கர்த்தருக்காக நாம் என்ன செய்கிறோம், அவருக்காக நின்று இந்த நாளிலும் கூட நம்ம உலக பிரகாரமான காரியங்களை ஈடுபடாதபடி கர்த்தருக்காக கர்த்தருக்குள்ளாக இந்த இடத்துல வந்து நின்று நம்ம கர்த்தரை பாடி ஆராதித்து நம்ம என்ன செய்கிறோம், கர்த்தருக்கு முன்பாக அவருடைய கரத்தை, அவர் கரம் நம்மளை பிடித்து நடத்தும்படியாக இந்த வருடத்தை என்ன செய்யணும், நம்ம கர்த்தருக்குள்ளாக ஒப்பு கொடுத்து செபிக்க வேண்டும். அதனால வசனம் சொல்லுது, சிலர் குதிரைகளை குறித்து ரதங்களை குறித்தும் மேன்மை பாராட்டினார். நாங்களோ எங்கள் கர்த்தரா, எங்கள் தேவனாகிய கர்த்தரை குறித்து என்ன செய்வோம், மேன்மை பாராட்டுவோம். அவர்கள் அவர்களுடைய செல்வங்களை குறித்து மற்ற காரியங்களை குறித்து மேன்மை பாராட்டுவர்கள் என்ன செய்வாங்களா, முறிந்து விழுவார்கள். நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம். இந்த நாளில் அவரோடு கூட நம்ம இருக்கிற நாம நம்ம வருடம் முழுவதும் எப்படி இருக்கிற போறோம், நிமிர்ந்து நிற்கிறவர்களாய் நம்ம என்ன செய்யணும், எழுந்து நிமிர்ந்து நிற்கிறவர்களாய் நம்ம காணப்பட போகிறோம். இதுல சொல்கிற ஒவ்வொரு வசனமும் நமக்கு வாக்குத்தத்த வசனமாக ஆண்டவர் இந்த வருடத்துல கொடுத்திருக்கிறார். அதன் பிரகாரமா நம்ம என்ன செய்யறார், அவர் உறங்காமலும் தூங்காமலும் நம்மளை ஒவ்வொரு நாளும் என்ன செய்றார், நொடி பொழுது கூட நம்மளை விட்டு விலகாதபடி அவர் என்ன செய்றார், நம்மளை பாதுகாத்து வருகிறார். உன்னை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. அவர் நம்மளை விட்டு என்ன செய்ய மாட்டார், விலகுவதே இல்லை. நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவு நான் உன்னை விட்டு என்ன செய்வதில்லை, விலகுவதில்லை என்று நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். அப்படியாய் கூட நம்முடைய ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் என்ன செஞ்சிருக்காரு, வாக்குத்தத்தம் கொடுத்திருக்காரு. நம்ம ஒவ்வொருவரும் என்ன செய்வார், ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிக்கவே அவர் பிரியமா இருக்கிறார். இந்த புதிய வருடத்தின் கூட அப்படியா கூட என்ன செய்ய போறார், நம்மளை கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார். கடைசி வசனத்தை பாருங்க, கர்த்தர் உன் போக்கையும் உன் வரத்தையும் என்ன செய்வாரு, இது முதற்கொண்டு என்றென்றைக்கு ஆசீர்வதிப்பார். நம்முடைய போகையிலும் வருகையிலும் கர்த்தர் என்ன செய்வாரு, நமக்கு துணையாக இருப்பார். நம்முடைய வலது பக்கத்தில் அவர் எப்பொழுதும் என்ன செய்வாரு, நிழலாய் இருக்கிறார். நம்முடைய போக்கிலையும் வரத்தையும் நம்ம பார்க்கிறோம், எத்தனையோ காரியங்களை பார்க்கிறோம், ஆக்சிடென்ட் எப்படியும் என்னென்னமோ நடக்குது. ஆனாலும் கூட அவருடைய பிள்ளைகளை என்ன செய்ய போறாரு அவரு, அவர் போக்கிலையும் வரத்திலையும் இப்போ நம்ம போகும்பொழுதும் வரும்பொழுதும் அவருடைய கரம் நம்மளை பிடித்து நடத்த போகிறது. கர்த்தர் எல்லா தீங்குக்கும் நம்மளை விலக்கி காக்கிற வருடமாக இந்த வருடத்தை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறபடியால் தேவன் தாமே இந்த வருடத்தை நம்ம ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதமாக கொடுப்பார். தேவன் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கரங்களை தட்டி கூட கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்துவோமா? ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
சங்கீதத்தின் மூலமாக கர்த்தர் நம்மோடு இடைப்பட்டார். ஹல்லேலூயா, ஆமென், ஆமென், ஹல்லேலூயா. இப்போது கூட சாட்சிக்கான நேரம். கடந்த வருடங்களில் கர்த்தர் செய்த நன்மைகளை சபைக்கும் சபை மக்களுக்கும் செய்த சாட்சி, நன்மையான காரியங்களை நம் மத்தியில் நம் சபையின் இளைஞரணி தலைவர் அவர் வந்து சாட்சியாக வந்து சொல்லுவாங்க. வாங்க நன்றி அண்ணனே.
ஹல்லேலூயா. ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் இடத்துல சாட்சி நினைச்சிருக்காரு, நன்றி செலுத்துகிறேன். ஃபஸ்ட்டு சபையை பற்றி சொல்லணும். சபையில் ஒரு 25 வருஷம் இல்லை 30 வருஷமாக அந்த சபையில் இருக்கேன் நான். ஆக்சுவலி என்னென்னு பார்த்தீங்கன்னா, போன வருஷம் ஆக்சுவலி வருஷம் வருஷம் நானும் யாபேஸ் மட்டும்தான் வந்துட்டு கேரள் போவோம். பாஸ்டர் வருவார். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம்னா, இந்த ஏரியா மட்டும் ஒரு நாள் பார்ப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் ஏரியா சைடு பார்ப்போம். ஆனால் இந்த வருஷம் உண்மையாக சொல்கிறேன், கடவுளுடைய சமூகத்தில் நின்று சொல்கிறேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சர்ச்சில் இருக்கவங்க எல்லாருமே வந்தாங்க. எல்லாம் சின்ன பசங்கள்லேருந்து எல்லாரும் வந்துட்டு கேரளுக்கு போனோம். ரொம்ப சந்தோஷம். அதாவது வந்து எவ்வளோ ஆசீர்வாதமாக இருந்ததுன்னா எவ்வளோ சொல்ல முடியல. ஆண்டவருக்கு தான் மகிமை செலுத்துகிறோம் அந்த இடத்துல. அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. அதே மாதிரி நாங்கள் வந்து யூடியூப் வந்துட்டு ஆரம்பித்தோம். ஆகஸ்ட் மாதம் ஆரம்பித்தோம்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு சக்தியை வந்து சொன்னார், இந்த மாதிரி யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கோம் நம்ம சர்ச்சு பேரில் அப்படின்னு சொன்னார். எனக்கு அப்போது யூடியூப் பற்றி ஒன்றும் பெருசாக தெரியாது. சரிங்க ஐயா, நல்ல விஷயம் தான், பண்ணலாம் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்புறம் வந்து ஸ்டார்டிங்கில் 100 ஆச்சு, 200 ஆச்சு, அப்புறம் 500 ஆச்சு, அப்புறம் 1000 ஆச்சு. இன்றைக்கி 2000 சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க நம்ம சர்ச்சுக்கு.
ஆமென். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். ஏன்னா வந்துட்டு அதாவது ஆரம்பம் அற்பமானாலும் முடிவு சம்பூர்ணம்னு சொன்ன மாதிரி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 2000 பேர் எங்களாலேயே நம்ப முடியல. நேற்று முந்தா நேற்று வரைக்கும் பார்த்தா இப்போ வந்து 2025 பேர் ஏதோ சம்திங் அதிகமாக ஆட் ஆயிருக்காங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் வந்துட்டு ஆண்டவருக்கு நமக்கு செலுத்தின கனமும் மகிமையும் தான். இது வந்து ஆண்டவர் நமக்கு ஆசீர்வாதமாக வச்சிருக்காரு, கொண்டு வந்திருக்காரு. அதே மாதிரி ஆலயமாக திருச்சபையாக சேர்ந்து எல்லோருமே வந்துட்டு நம்ம எல்லாமே குடும்பமாக சேர்ந்து செய்கிறோம். அந்த டெக்கரேஷன் கூட பார்த்தீங்கன்னா முன்னெல்லாம் நானே ஆஃபீஸ் மட்டும்தான் பண்ணுவோம். முன்னாடி வந்து இவர் ஒருத்தர் இருந்தார், ஃபஸ்ட்டு ஒருத்தர் இருந்தார், அவர் இஸ்ரவேல்னு சொல்லி ஒருத்தர் இருந்தார், அவர் பண்ணுவார். நானே ஆஃபீஸும் 3 பேர் சேர்ந்து தான் பண்ணுவோம். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சர்ச்சாக சேர்ந்து குடும்பமாக சேர்ந்து சர்ச்சை கழுவி அது டெக்கரேஷன் பண்ணி இதை பார்க்கறதுக்கு குட்டி பரலோகம் மாதிரி இருக்கு.
ஆமென். ஹல்லேலூயா.
ஆண்டவர் மேலே இருந்து பார்த்தாருன்னா ரொம்ப மகிமைப்படுவார். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா முன்னெல்லாம் நானும் யாபேசும் தான் சாப்பாடு வாங்க போவோம். பாஸ்டர் திட்டுவார் கடையில் போகும்போது, டேய் மெசேஜ் கேட்குற நேரத்தில் எங்கடா போகிற அப்படின்னு. இல்லை அங்கிள், சாப்பாடு முக்கியம் இல்லையா? அப்போ சொல்லுவார் அங்கிள், அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்லுவார், நீ வேணா பாருடா, நம்ம சர்ச்சிலே வந்து சமைச்சு சாப்பாடு போடுற மாதிரி கடவுள் யாரையா ஒருத்தரை தருவார் அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ஆமென்.
எனக்கு அப்போ பெருசாக புரியல. ஆனால் அவருடைய வார்த்தையை ஆண்டவர் கனம் பண்ணி இன்னைக்கு நமக்கு சபையில் சாப்பாடு செஞ்சு போடுறதுக்கு ஒரு குடும்பத்தை வச்சிருக்காருன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப பெருமையாகவும் இருக்கு. ஏன்னா அவர் அதாவது அங்கிள் எப்படி எப்படி சொன்னார்னு எனக்கு தெரியல. அந்த வார்த்தையை ஆண்டவர் கேட்டு அதை கனம் பண்ணியிருக்காரு. அதனால தான் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நல்ல சாப்பாடு கிடைக்குது சர்ச்சில். அதுவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதே மாதிரி அவர் அருண் ஐயா பற்றி சொல்லணும்னா, அவர் வந்து சங்கீதம் சூப்பராக எடுக்கிறாரு. யாருக்கு புரியுது என்னன்னு தெரியல, எனக்கு ரொம்ப புரியுது. அன்னைக்கு சில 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 நேரத்தில் வந்துட்டு அவர் சொல்லுவார் பார்த்தீங்களா, அந்த சின்ன சின்ன குட்டி குட்டி கதை, அந்த பிரெட்டு கதைலாம் அது வந்து எல்லாமே உண்மை. அது நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு புரியும். ஏசப்பா கிட்ட வந்துட்டு அவர் சொன்னார் ஒரு வாட்டி, அன்னைக்கு அந்த நாளுக்கான கிருபையை எனக்கு தாங்க ஏசப்பா, நீங்கள் சும்மா சொன்னாலே போதும், கண்டிப்பாக வந்து உங்களுக்கு செய்வாருன்னு சொன்னார். அதே மாதிரி சக்தி அவர் பார்த்தீங்கன்னா வந்துட்டு சர்ச்சில் வீடியோஸ் எல்லாம் எடுக்கிறாரு, ரீல்ஸ் போடுறாங்க. அதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்துட்டு ஜெபம் பண்ணுங்க ஐயான்னு சொல்லி வந்துட்டு அந்த கமெண்ட்ஸில் போடுறாங்க. யாரோ ஸ்ரீலங்காலேருந்துலாம் ஒருத்தங்க வந்துட்டு பேசியிருக்காங்க, ஐயா எங்கள் குடும்பத்துக்காக ஜெபம் பண்ணுங்க, எங்கள் மகனுக்காக ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கடவுள் வந்துட்டு நம்ம திருச்சபையை கைவிடலை. ஆண்டவர் வந்துட்டு தாமஸ்னு ஒருத்தர் இருந்தார், அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்லுவார், டேய் நம்ம ஊழியம் வந்துட்டு பரலோகத்தில் எழுதிக்கொண்டா, நம்ம ஊழியத்தை வந்துட்டு ஆவியானவர், பிதாவானவர், ஏசப்பா 3 பேர் சேர்ந்து தான் இந்த ஊழியத்தை நிர்ணயம் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு. அதே மாதிரி இன்னைக்கு நான் சொல்றேன், இயேசுவின் தீர்க்க தரிசன ஆலயத்தை பரலோகத்துல ஆண்டவர் வந்துட்டு எழுதி வச்சிருப்பாரு. அந்த ஜீவ புஸ்தகத்துல எழுதியிருப்பாரு. அந்த ஜீவ புஸ்தகத்துல நம்மளுடைய பேருமே இருக்கும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காக இதை சொல்ல வந்தேன்னா, நம்ம செய்யற ஒரு ஒரு விஷயமே வந்துட்டு நமக்காக எதுவுமே செய்யல, எல்லாமே ஆண்டவருக்காக தான். அன்னைக்கு வந்துட்டு சின்ன பசங்களாம் வந்து பெருக்கி சுத்தம் பண்ணி அதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஆசீர்வாதம். அது இப்போ தெரியாது அவங்களுக்கு, இனிமேல் ஃபியூச்சரில் கண்டிப்பாக அது நடக்கும். அதேமாதிரி நம்ம செய்கிற சர்ச்சைக்காக நம்ம செய்கிற எல்லா ஒரு விஷயமே வந்து நமக்கு இல்லா காட்டி கூட நம்ம பசங்களுக்கு அது ஆசீர்வாதமாக இருக்கும். இதில் நான் உணர்ந்ததுனால சொல்கிறேன். கண்டிப்பாக வந்துட்டு இந்த வருஷம் வந்து 2026 லாஸ்ட் இயர் நமக்கு நல்லா போச்சு. இந்த வருஷம் இன்னும் அதிகமாக போகும். இன்னும் சர்ச்சை நிறைய ஆத்துமாக்கள் வருவாங்க. இன்னும் நம்ம வர வருஷத்துல இன்னும் நம்ம அதிகமாக ஆண்டவரை ப்ரைஸ் பண்ணுவோம், துதிப்போம். இன்னும் நிறைய தேவைகள் எல்லாத்தையும் கர்த்தர் நமக்கு சந்திப்பார். ஆண்டவர் இந்த வார்த்தை கொடுத்ததுக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த நேரத்தை கொடுத்தது யாபேசுக்கு thanks சொல்கிறேன். நன்றி, நன்றி.
ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. சென்ற வருடத்தில் அண்ணன் சொன்ன மாதிரியே அநேக அற்புதங்கள், அதிசயங்கள், அடையாளங்களை கர்த்தர் நம்மளோட வாழ்க்கையிலும் சரி, சபையார் வாழ்க்கையிலும் சரி, அற்புதம் அற்புதமான காரியங்களை கர்த்தர் செய்தார். ஹல்லேலூயா. இந்த நேரத்தில் கூட சபை மக்கள் ஒவ்வொருத்தருக்கும் இயேசுவின் தீர்க்கதரிசன ஊழியத்தின் சார்பாக, இயேசுவின் தீர்க்கதரிசன ஊழியத்தின் குடும்பம் நீங்கள் எல்லாருமே, உங்கள் எல்லாருக்குமே நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் நம்ம சபை ஊழியத்தில் கூட பல வருடங்களாக நம்மளோடு இணைந்திருக்கிற ராணி ஆண்டி இருக்கட்டும், ஹென்றி அண்ணனா இருக்கட்டும், இப்போ நம்மளுக்காக இப்போ வந்ததிலிருந்து ரொம்ப அதிகமாக செயல்பட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பமுமே சரி, சசி அண்ணன்லேருந்து அருண் அண்ணன் குடும்பம், சக்தி அண்ணன் குடும்பம், எதிர்த்த வீட்டில் இருக்க அம்மா ஐயா வந்து கால் முடியலனா கூட அது வந்து பார்க்கவே ரொம்ப இதுவாக இருக்கும். ரொம்ப இது பண்ணாலும் அவர் என்ன பண்ணுவார் பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு எல்லாருக்கும் முன்னாடி அவர் வந்து உட்காந்துருப்பார். ஹல்லேலூயா, ஆமென். கர்த்தர் அவரையும் கூட அற்புதமாக எடுத்து பயன்படுத்தணும். அப்போ இங்கே நிறைய முதியோர்கள் வராங்க, அவங்க எல்லாருமே கர்த்தர் ஆசீர்வதிக்கணும். இந்த வயசுல இதெல்லாம் பண்ணணும்னு வந்து இந்த ராத்திரியில் வந்து உட்காந்துருக்கணும்னு அவசியமே இல்லை. ஆனால் ஐயாவாக இருக்கட்டும், அம்மாவாக இருக்கட்டும், அவங்க எல்லாரும் கர்த்தருடைய வார்த்தையை இந்த நாட்கள் நான் கேட்கணும், இதை நான் எப்படியாவது இந்த நாட்களில் நான் கர்த்தரோடு செலவிடணும்னு சொல்லி வந்திருக்காங்க. கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா. அடுத்தபடியாக கூட எத்தனை பேருக்கு தூக்கம் வருது? இப்போ தூக்கம் வருதா யாருக்காவது? யாருக்கும் தூக்கம் வரல. ஹல்லேலூயா, ஆமென். சரி, உங்களை எல்லாரும் இன்னும் கொஞ்சம் என்கரேஜ் பண்ற விதமாக நம் மத்தியில நம் சபையின் ஏஞ்சல்ஸ், அதாவது பார்த்தீங்கன்னா ஜேபிசி சபையின் ஏஞ்சல்ஸ் வந்து கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற விதமாக ஒரு சில பாடலுக்கு நடனமாடி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவார்கள். கரங்களை தட்டி அவர்களை வரவேற்போமா?